புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் நடைபெறும் திருட்டு சம்பவங்களை தடுத்திடும் வகையில் அறந்தாங்கி நகரின் முக்கிய பகுதிகளில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அறந்தாங்கி காவல்துறையினர் வேண்டுகோளுக்கு இணங்க அறந்தாங்கி வர்த்தக சங்கத்தின் தலைவர் தங்கதுரை முயற்சி எடுத்து நகரம் முழுவதும் வர்த்தகர்களிடம் பாதுகாப்பு குறித்து பேசியதன் விளைவாக தற்போது அறந்தாங்கி நகரில் நன்கொடையாளர்கள் மூலம் CCTV கேமராக்கள் பொருத்தப்பட்டு வருகின்றன. இன்று அறந்தாங்கி பெரிய கடைவீதி மற்றும் பழைய ஆஸ்பத்திரி சாலையில் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு அப்பகுதியில் 63 ஆண்டுகளாக மருந்து கடை வைத்திருக்கும் கண்ணம்மாள் மெடிக்கல் உரிமையாளர் லே. முரளிதரன் பாதுகாப்பு பணிகளை கண்காணிக்கும் பணிக்காக தனது சொந்த செலவில் 4 CCTV கேமராக்களை நன்கொடையாக வழங்கியுள்ளார். இந்த CCTV கேமராக்களின் செயல்பாட்டினை அறந்தாங்கி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ரவிக்குமார் மற்றும் நகர காவல் ஆய்வாளர் கருணாகரன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியின் போது அறந்தாங்கி வர்த்தக சங்க தலைவர் ஆடிட்டர் தங்கதுரை மற்றும் CCTV camera நன்கொடையாளர் கண்ணம்மாள் மெடிக்கல் முரளிதரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.